Sakthi சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சத்து மாவில் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஒரு பாத்திரத்தில் 2 முட்டை நான் உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு இது சத்து மாவுன்றதுனால இனிப்பு கொஞ்சம் இருக்கும் அதுலேயே, அதனால் கொஞ்சமாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இதில் உங்களுக்கு நாட்டு சர்க்கரை தேவையில்லைனாலும் சர்க்கரை சேர்த்துக்கலாம், அது உங்கள் சௌகரியம்தான். இப்போ ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுவும் கூடவே நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்து எல்லாமே நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். இப்போ இதுவும் கூடவே பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடரும் நம்ம இதுவும் கூட சேர்த்து நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து சத்து மாவை நம்ம சேர்க்க போகிறோம். இது கூடவே வெண்ணிலா எசன்ஸ் வாசனைக்காக கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும் நம்ம எடுத்த சத்து மாவு. அதை நம்ம இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கிளறி விடுங்க. ஒரே டைரெக்ஷனில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு ரொம்ப கட்டியாக இருந்தாலும் கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், அவ்வளோதான், கேக்குக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேக் டின்னில் இப்போ நெய்யை நம்ம தடவி வச்சுருக்கோம். அதில் இந்த மாவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா டிப் பண்ணிவிட்டு அது மேலே வந்து நம்ம எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இது ப்ளைன் கேக்காக தான் இருக்கும். ப்ளைன் கேக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஆனால் வெள்ளரி விதை லைட்டாக மேலே ஒரு கார்னிஷ்காக நான் தூவிருக்கேன். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நான் ஒரு கடாயில் உப்பு சேர்த்து நான் வந்து ஸ்டாண்டு வச்சு நல்லா சூடு பண்ணிட்டேன். இப்போ அதுவும் கூடவே நம்ம இந்த கேக் டின்னை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு ஒரு 45 நிமிஷம் போல் ஆகட்டும். இப்போ நம்மளுக்கு கேக்கு ரெடி ஆகிடும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்ல, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி கேக்கு.
நீங்கள் ஒரு இது கத்தியோ குச்சியோ எது வேணாலும் வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும் வெந்துச்சா வேகலையான்னு. நல்லா வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதான். இறக்கிட்டு நம்ம சுற்றி எடுத்து விட்டுட்டு நம்ம தட்டினா சூப்பராக வந்துடும். நம்ம சுற்றி ஆயில் அப்ளை பண்ணிட்டதுனால அழகாக வந்துடும் ரவுண்டாக கேக்கு. அடியில் ஒட்டவே ஒட்டாது. பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. சுட சுட சுவையான கேக் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். கத்தி வச்சா கூட எவ்வளோ நைஸாக அரியுது பாருங்கள். பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம சத்து மாவு கேக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் டச் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கேக் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கே. உங்கள் பிள்ளைங்களுக்கும் ட்ரை பண்ணி கொடுங்க. ஒரு ஹெல்தியான கேக் இது. அவ்வளோதான். நன்றி.